இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு உங்கள் ராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன? உங்களுக்கு டபுள் ப்ரொமோஷன் மாதிரி குரு சுக்கிரன் இணைவு பற்றி பார்க்குறோம். உங்கள் ராசியிலே புதாதித்ய யோகம் வேறு இருக்குது, அதை பற்றியும் பார்த்துருவோம். ஃபேமிலியில் இருந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஆறாம் இடம் தான் சண்டை சச்சரவாங்க. குரு பார்க்கறனால கணவன் மனைவி இந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்ததெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி கடனை அடைச்சி மீண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இறைவனாக பார்த்து கொடுக்குறான். கையிருப்பு பணம் கொஞ்சம் அதிகரிக்கும். உங்களுக்கு வர வேண்டிய சம்பளம் உயரும், இல்லை ஏதோ ஒரு வகையில் சம்பளம் இதெல்லாம் உயர்ற மாதிரி வரும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் சக்ஸஸ் ஆக போகுது. இப்போ தான் லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வருது, இல்லை லேண்டு சேல்ஸ் வருது. குழந்தைக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுக்க முடியல, குழந்தைக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, குழந்தை பிறப்பு இருக்குமா இருக்காதா, இது மாதிரி பல குழப்பங்கள் வருது. இப்போ ஒரு முத்தான வாய்ப்பாக அமையுது. இந்த ஒரு ரெண்டு மூணு மாதம் வாய்ப்பு இருக்குது, நல்லா பயன்படுத்திக்கங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் இணைவு உங்கள் ராசிக்கு செய்யும் யோகங்கள் என்ன? உங்களுக்கு டபுள் ப்ரொமோஷன் மாதிரி குரு சுக்கிரன் இணைவு பற்றி பார்க்குறோம். உங்கள் ராசியிலே புதாதித்ய யோகம் வேறு இருக்குது, அதை பற்றியும் பார்த்துருவோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த ஏன் குரு சுக்கிரனை பார்க்கணும்? முதல்ல செல்வத்துக்கு அதிபதி, லட்சுமி கடாட்சத்துக்கு அதிபதி, வாழ்க்கையில் நடக்கிற அனைத்து சுகத்துக்கும் இவங்க ரெண்டு பேர் காரணங்க. ஒருத்தர் தேவகுரு, ஒரு அசுரகுரு, அது இருக்கும். ஆனால் இவங்க பாருங்களேன், திருமணம் இவங்களுக்கு தேவை, வீடு வீடு கட்டுறதுக்கு, குழந்தை பிறப்பு, செல்வ செழிப்பை டெவலப்பாக, ஒரு லக்ஸூரியஸ் லைஃப் வாழ கம்ஃபர்டபுளாக இருக்க இவங்க ரெண்டு பேர் தான் தேவை. பதினாறு வகை செல்வங்கள் அடையணுமா? இவங்க உதவி இல்லாமல் இல்லை. இவங்க வேண்டான்னு சொன்னால் சாமியாராக தான் இருக்கணும். அப்பையும் சாப்பாடு வேணும் இல்லையா? ருசியான சாப்பாடு ஏதாவது வேணும்னா அதுக்கும் இவங்க தேவைப்படும். நம்ம மனசுக்கு சந்தோஷமாக இருக்கிறது, கம்ஃபர்டபுளாக இருக்கிறது எல்லாத்துக்கும் இவங்க தான். இவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கை நம்ம சராசரி வாழ்க்கையை வாழ இயலாது. இப்போ உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பன்னெண்டு நாலு ஆறு எட்டு இந்த மாதிரி ஸ்தானத்தெல்லாம் பார்க்குறார். என்ன கொடுக்குன்னு பார்ப்போம். முதல்ல உங்கள் ராசிக்கு பார்த்திங்கன்னா மன மகிழ்ச்சி கொடுக்குதுங்க. ரொம்ப நாள் கழித்து மனசுக்கு சந்தோஷமாக இருக்கா இல்லையான்னு ஒரு டயலமாக இருந்ததுக்கு மன ரீதியாக சந்தோஷங்கள். பன்னெண்டாம் இடத்துல ரெண்டு கிரகம் வரும்போது பார்த்திங்கன்னா இப்போ தான் கொஞ்சம் டூர் போகிறது, வெளியே போகிறது, கணவன் மணி அந்யூன்யம், தாம்பத்தியம் ரீதியானது, இந்த மாதிரி ஒரு என்ஜாய் பண்ண மன என்று தோணும். கடன் வாங்கியாவது பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. பட் கடன் வாங்குறதுக்கு வழிவகையாக சொல்கிறேன். என்ன ரீசன்னா, இந்த நேரத்தில் ஃபேமிலியில் இருந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஆறாம் இடம் தான் சண்டை சச்சரவாங்க. குரு பார்க்கறனால கணவன் மனைவி இந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருந்ததெல்லாம் காம்ப்ரமைஸ் ஆகி ரொம்ப அந்யூன்யமாக இருக்கும். கணவன் மனைவி நெருக்கத்தை கொடுக்கும். பன்னெண்டாம் இடம் தான் அயனம், சயனம், தூக்கம், தாம்பத்தியம் எல்லாமே.
இப்போ நாலு சம்மந்தப்படுது, நாலு பன்னெண்டு தொடர்பு வரும்போது என்ன ஆயிரும்னா கணவன் மனைவி இணைதல் அப்படின்னு அர்த்தம். ரொம்ப நாளுக்கு பிரச்சனையே இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக சால்வ் பண்ண முடியாதவங்க கணவன் மனைவியில் இப்போ தான் காம்ப்ரமைஸ் ஆகி சால்வ் ஆகக்கூடிய காலகட்டம் வந்துடும். சரி, பிரச்சனை இருக்கிறவங்களுக்கே காம்ப்ரமைஸ் ஆகுதுன்னா புதுசாக கல்யாணம் பார்க்குறவங்களுக்கு என்னென்னு பார்ப்போம். முதல்ல திருமணம் சம்மந்தப்பட்டவர்கள் நல்லாயிருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஏழாம் அதிபதி ஒன்பதில் இருக்கார். இப்போ வக்ரம் பெருநிலை. அப்போ திருமணம் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் ஒன்பது ஏழு ஒன்பது தொடர்பு அது நல்ல ஸ்தானமாக அமையுது. இல்லைன்னா இந்த செவ்வாய் உங்கள் ராசியிலிருந்து கொஞ்சம் விலை, அதாவது ரெண்டாம் இடத்துலேருந்து கேதுவிலிருந்து விலகிறதால வேறு. இப்போ திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வரும். ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி வர வாய்ப்புண்டு. நல்ல மனதுக்கு பிடித்த வரனாக இருக்கும். ஒரு சிலருக்கு விருப்ப திருமணம்லாம் நடக்குதுங்க. விருப்ப திருமணம், உறவில் திருமணங்கள். வருகின்ற வரன் பார்த்திங்கன்னா சொந்தத்தில் அமையலைன்னா தொலைதூரமாக இருந்து அமைய வாய்ப்புண்டு. வேறு ஊர் வெளியூர்லேருந்து அமைய வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. இங்கே ஏழாம் அதிபதி வக்ரம் பெற்றுக்கு அப்படின்னாலே என்ன அர்த்தம்னா ஆல்ரெடி பார்த்த வரன் திருப்பி வருதுன்னு அர்த்தம். முதல் வேணான்னு சொன்னால் திருப்பி வருது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ நல்வாய்ப்பாக இருக்கும். பேச்சுவார்த்தை பேசி இது பண்ணிக்கங்க. ஆவணி மாதத்துக்கு மேலே நல்ல வாய்ப்புகளாக உண்டு. ரைட். அடுத்து முக்கியமாக வேலை சம்மந்தப்பட்ட இடத்துல இந்த குரு சுக்கிரன் ரெண்டும் ஆறாம் இடத்தை பார்க்குது. வேலையில் ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஒரு லட்சுமி யோகம், லாட்ரி யோகம்னு சொல்லுவோம். திடீர்னு ஒரு குபேர யோகம் மாதிரி நிறைய பேர்த்துக்கு ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு. நிறைய பேர் தொந்தரவு கொடுத்தவங்க விலகுனதே பெரிய விஷயம் இல்லையா? நிறைய பேர் சொன்னது சார் பிரச்சனையாக இருக்குது, அதாக இருக்குது. சில மாதங்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் செஞ்ச வேலைக்கு வேற ஒருத்தர் அங்கீகாரம் பெற்றிருப்பாங்க. இப்போ உங்கள் வேலைக்கு உங்கள் செயலுக்கு உங்களுக்கு அங்கீகாரம் உண்டு. தொந்தரவு கொடுத்து விலகுறாங்க. ஒரு ராஜயோகம் போல் ப்ரொமோஷன், சேலரி இன்க்ரிமெண்ட், மனசு கம்ஃபர்டபுள் எல்லாமே இருக்கும். உங்களுக்கு ஒரு அமைதியான மனதுக்கு இதமான சூழ்நிலைகள். ஒர்க் பண்ணுற இடத்துல இவங்களா நம்ம எத்தனை நாளாக இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி மாறிடும். கூட மற்றும் மேலே இருக்கிறவங்களாம் இணைந்து போவாங்க. இது அதிசயமாக இருக்கும், நமக்கா இப்படி நடக்குது அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல அவ்வளோ அமைப்பு இருக்குங்க. நிறைய க கடகராசியர் கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா இந்த ஃபோன் கால் இரவு நேரத்தில் வர்றது, நேரம் கெட்ட நேரத்தில் கூப்பிட. சனி ஞாயிறு போய் நிறைய பேர் வேலை பார்த்தாங்க. சனி ஞாயிறு இந்த டீச்சர் ஒருத்தர் இருக்கார், கவர்மெண்ட் டீச்சர். சார் இன்ஸ்டாலேஷன் வந்துட்டாங்க சார், நான் தான் சார் போயிட்டு உட்காந்துட்ருக்கேன் சண்டேயில் சொல்கிறார். சரி, அவர் இது கம்ப்யூட்டர் துறையில் இருக்கிறவங்க. இல்லைங்க கிளைண்ட்டு மீட்டிங் சொல்லிட்டாங்க, ட்ராவல் இங்கேருந்து அங்கே போயிட்டு நைட்டு ட்ரெயினை பிடிச்சி அதில் போட்டு வந்தேன், ரொம்ப இதாக இருக்குது, போகும்போது காரில் போயிட்டோம், வரும்போது நான் அடுத்த பிஸ்னஸ் எனக்கு வேலை இருக்குது, ஆக மொத்தம் அலைஞ்சிக்கிட்டே இருந்தீங்க. இப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக கம்ஃபர்டபுளாக இருக்கீங்க. திருமணம் சம்மந்தப்பட்டது பாருங்கள், வேலை சம்மந்தப்பட்ட. அடுத்து கடன். கடன் அடைக்கிறது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இந்த கடனை அடைச்சி மீண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இறைவனாக பார்த்து கொடுக்குறான். கையிருப்பு பணம் கொஞ்சம் அதிகரிக்கும். உங்களுக்கு வர வேண்டிய சம்பளம் உயரும், இல்லை ஏதோ ஒரு வகையில் சம்பளம் இதெல்லாம் உயர்ற மாதிரி வரும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்திலும் சக்ஸஸ் ஆக போகுது. இப்போ தான் லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வருது, இல்லை லேண்டு சேல்ஸ் வருது. இதில் பணம் வருவாய் வரும். அந்த பணத்தை வச்சு கடன் அடைக்க வெளியே பாருங்கள். கடன் வாங்கினா சொத்து அசட்டாக இருக்கணும். கடனை விட அசட்டு ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி பாருங்கள். நகை ஆபரணங்கள் இந்த மாதிரி இருக்கும். ஒரு இன்ப சுற்றுலாக்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி போக வேண்டிய காலகட்டம் இருக்குது, பார்ப்போம். ரைட், பிஸ்னஸ் விஷயம் பேசுவோம்.
இந்த ராசிக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் கேதுவோட மாட்டிக்கிட்டு, அதே அஞ்சாம் அதிபதி வேறு. இது என்ன ஆச்சுன்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கடகராசிக்கு நிறைய பேர்த்துக்கு ரிப்பீட் ஆகிட்டே இருந்தது ஒர்க்கு. எது சொன்னாலும் கம்ப்ளைண்ட்டாக இருக்குது, திருப்பி திருப்பி பார்க்குற மாதிரி இருக்குது, வேலை ஏன் இப்படி போகுதுன்னு தெரில. அதில் திடீர்னு ஒருத்தர், சார் செய்வனியாக இருக்குமோ, அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சுனாங்களே, ஏன் இன்னும் பிரச்சனை சால்வ் ஆகலை, இந்த மாதிரி பல கேள்விகள் இருக்கும். நிறைய பேர் அது என்ன இது கொடுத்த பணம் வரலன்னு, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொஞ்ச நாள் வரலைங்கிறது அந்த செவ்வாய் கேது இணைவுனாலங்க. இந்த செவ்வாய் கேது இணைவு இருக்கிற காலகட்டத்தில் தாங்க உலக அளவில் போகிற நான் போன சீரியஸ் பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நான் ஒரு ஒன் மந்த் முன்னாடி சொ ஒன் அண்ட் ஆஃப் மந்த் முன்னாடி சொன்னது என்னென்னா, நாற்பது நாளுக்கு முன்னாடி செவ்வாய் கேது இணைவு எங்கே இருக்கோ அப்போ தான் உலக அளவில் போர், விமான விபத்து, ரயில் சம்மந்தப்பட்டது, ரயில் எத்தனை சொன்னேன், அது போலீஸ் பாதுகாப்பு, போலீஸ் சம்மந்தப்பட்ட துறையினர் பாதிப்பு, அதுக்கப்புறம் தீ விபத்துகள், நிலநடுக்கங்கள், இது எல்லாமே நடந்தாச்சு. நான் எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட அது வந்திருக்குன்னு எனக்கு நான் நான் கேட்கல, எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட கசிவு, அதில் ஒரு பேர் விபத்து, இது மாதிரி இது உலக அளவில் நடக்கும், உங்களுக்கு கிடையாது. அப்போ இந்த செவ்வாய்க்கு இருபத்தெட்டாம் தேதி மாறின அப்புறம் உலக அளவில் ரிலாக்ஸாக இருக்கும். அப்போ உங்களுக்கு நடக்காதா? இப்போ உங்களுக்கு இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் வேலையாட்கள் புதுசாக ஹையர் பண்ண வேண்டியிருக்கும், பிஸ்னஸை விளம்பரம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, பல ட்ரெடிஷ்னல் நோட்டீஸ் முறைகள், விளம்பரங்கள், ஆஃபர் கொடுத்து பிடிக்க வேண்டியதாக இருக்கிறது. இப்போ இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு சக்ஸஸ் ரேட்டாக இருக்குது. பிஸ்னஸை மட்டும் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், உங்கள் ராசிக்கு உங்கள் பிஸ்னஸ் குலதெய்வ அனுகிரகத்தினால் தான் நடக்கும். அதை பாருங்கள். மாணவர்களுக்கு தான் இப்போ மாணவர்கள் பார்த்திங்கன்னா படிப்பு ரீதியாக நல்ல ஒரு மெரிட் லெவலில் வரக்கூடிய அம்சம் உண்டு. மாணவர்கள் படிப்பில் நல்லா ஷைன் பண்ணுவாங்க. ஸ்போர்ட்ஸு, மியூசிக்கு, இது எல்லாத்துலேயும் இதாக இருக்க முடியாது. இப்போ தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த டான்ஸ் ப்ரோக்ராம், அரங்கேற்றம் பண்ணுற அமைப்புலாம் இருக்குது. கடகராசிக்கு அரங்கேற்றம் சொல்லுவோம், ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ். அப்போ ஸ்டேஜில் ஏறி பேச அமைப்பு உண்டு. இதே குழந்தைகளாக இருக்காங்க, டான்ஸ் கற்றுக்கிறாங்க, பாட்டு பாடுறாங்க, அரங்கேற்றம் மாதிரி வரணும். இதே ஒருத்தங்க அறுபது வயசுனா பிரசங்கம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆக மொத்தம் மேடை பேச்சுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. நினச்சே பார்க்கல திடீர்னு கூப்பிட்டாங்கன்னு வர மாதிரி இருக்கும். அது மாதிரி அமைப்பு இருக்குது. மாணவர்கள் நல்லா படிச்சுக்கோங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். சரி, வண்டி, வாகனம், வீடு சம்மந்தப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குது. கொஞ்சம் கையிருப்பு பணம் இருக்குது சார். இப்போ இந்த இவங்களுக்கு மைண்டில் வீடு சம்மந்தப்பட்டது பாருங்களேன். ஆல்ரெடி வீடு இருந்தாலும் இன்னொரு வீடு இடம் தோணும், இல்லை வண்டி மாற்றலாமான்னு தோணும். சொந்த வீட்டில் இருந்தால் கூட வேறு வீடு மாற்றலாம், வேலை வாய்ப்பு பார்க்கலாம், இன்னும் ஒரு பக்கம் போனால் நல்லாயிருக்குன்னு சொந்த விட்டு வேற ஒரு வீடு போய் பார்க்குறது. வாங்குறாங்களோ இல்லையோ வீடை சுற்றி பார்க்குறது. வாடகை வீடு பார்த்துட்டு இருக்காங்க ஒருத்தர் சொந்த வீடு வச்சுக்கிட்டு. ஏன்னா இல்லை சார் அந்த ஏரியாவுக்கு போனால் இன்னும் கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். ஆக மொத்தம் இந்த வீடு போகிறீங்களோ இல்லையோ பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. சரி, இந்த ராகு கேது மட்டும் எப்போவுமே ரெண்டில் கேது, எட்டில் ராகு. ராகு கேது எப்போவுமே பார்த்திங்கன்னா நீங்கள் சொல்கிறது மற்றவங்க தவறாக புரிஞ்சிக்க வாய்ப்புண்டு. புரி பொதுவாக நிறுத்தி நிதானமாக மெதுவாக புரிதல் பண்ண மட்டும் பாருங்கள். இதில் குழப்பம் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு பேராமீட்டர் கரெக்டாக பார்த்துக்கணும். நிறைய பேர் எட்டாம் இடத்துல ராகு வரும்போது என்னென்னா இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது, ஃபிக்ஸ்டு டெபாசிட், லாட்ரி யோகங்கள் இதெல்லாம் கொஞ்சம் வந்துடும். பட் உங்களுக்கு நிறைய இன்னும் க நிறைய காலத்துக்கு இப்போ குரு பார்க்குது. அதனால் பண வருவாய்கள் அதிகரிக்கிற மாதிரி பூர்வீக சம்மந்தப்பட்டு எல்லாமே பார்த்து ப்ராசஸ் பண்ணுங்கள். குழந்தைகளால் பெருமைப்பட போகிறீங்க. குழந்தைகள் சம்மந்தப்பட்டதான். இப்போ நாள் குழந்தைகளால் உங்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொஞ்சம் இதாக இருந்தது. பையன் கொஞ்சம் டல்லாக இருக்கான், பொண்ணு கொஞ்சம் டல்லாக இருக்குங்க, ஏன்னு தெரியல. குழந்தைகளுக்கு நல்ல காலம் வந்திருக்கு உங்கள் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது. அப்போ சில காலமாக குழந்தையை பற்றி கவலைப்பட்டது இந்த கடகராசி. குழந்தைக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுக்க முடியல, குழந்தைக்கு திருமணம் நடக்குமா நடக்காதா, குழந்தை பிறப்பு இருக்குமா இருக்காதா, இது மாதிரி பல குழப்பங்கள். இப்போ ஒரு முத்தான வாய்ப்பாக அமையுது. இந்த ஒரு ரெண்டு மூணு மாதம் வாய்ப்பு இருக்குது, நல்லா பயன்படுத்திக்கங்க. ரைட். தாய் தந்தையர் உடல்நிலை சீராகும். தந்தை தந்தைக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வரும். தாய் உடல்நிலை சொன்னால் தந்தைன்னு சின்ன சின்னது, பட் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. இப்போ சுப செலவாக இருக்குது. அப்போ ஒரு சின்ன கையில் இருப்பு பணத்தை ஏதோ கொடுக்க வேண்டிய காலகட்டம், அது நல்ல இதுக்காக பார்த்துக்கங்க. ஒரு சிலர் இன்சூரன்ஸுக்கு போட்டிருப்பாங்க, ஒரு சிலர் இன்சூரன்ஸ் கட்டுறேன், ஏன்னா எட்டாம் இடம் ஆக்டிவேட்டாக இருக்குது, இல்லைன்னா ஃபிக்ஸ்டு டெபாசிட் போடுறேன், அடகு வச்ச நகையை மீட்டுறது. ஆக மொத்தம் ஏதோ ஒரு கையில் இருக்க கையில் காசு இருந்தால் செலவு பண்ணிடுவாங்க. ஒரு இடத்துல கொடுத்து வைங்க. செக்லிஃப் சம்மந்தப்பட்ட ப்ராக்ரஸ் இதெல்லாம் கொஞ்சம் நடக்கும். அப்போ இன்னும் ஹெல்த் விஷயம் மட்டும் சொல்லுவோம். அதற்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜினா கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ என்ன ஆகும்னா, செக்லிஃப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் யாராவது கொடுத்து அது மூலம் ப்ராசஸ் நடந்தால் இப்போ அது முடிவு வர மாதிரி இருக்குது. ஹெல்த்தில் இப்போ தான் கால் வலி, மூட்டு வலி, ஏதோ ஒரு கால் சம்மந்தப்பட்ட, பாதம் சம்மந்தப்பட்டது, இது இப்போ வந்து அஜீரணம் சம்மந்தப்பட்டு வரும். சுகர் இருக்கிறவங்க கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன், சுகர் சுகர் தைராய்டு இருக்கிறவங்க பார்க்கணும். ஃப்ளக்சுவேஷன் வர வாய்ப்புண்டு. இந்த இந்த ராசிக்கு மட்டும் எப்பயுமே ஒரே மாதிரி ஃபுட்டு சாப்பிடக்கூடாது. வெவ்வேறு எல்லா வகையான நியூட்ரிஷனும் உள்ளே கலந்து வர மாதிரி வரணும். ஆனால் நாலாம் இடம்ங்கிறது போஜனத்தை குறிக்கும், உடல் ஹெல்த்தியை குறிக்கும். அங்கே சந்திரன் வீடு வேறு. அப்போ எல்லா வகையான நியூட்ரிஷனும் கலந்து வர மாதிரி பார்க்கணும். இதுதான் இந்த ராசிக்கு இது. ரைட் சொன்னால் நிறைய பலன் இருக்குது, போயிட்டே இருக்கும். ரைட், புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.